அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. ஆனால் ஒருவேளை அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக இந்த போர்ல இறங்குனாங்க அப்படின்னா ஹவுதிக்கள் கண்டிப்பாக அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிறது தான் அங்க எதிர்பார்க்கப்படுற விஷயம். அப்படி ஹவுதிக்கள் அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்தணும்னா அதுக்கு அமெரிக்காவுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்கிற பேசஸ் மேலதான் தாக்குதல் நடத்தணும். சவுதி, UAE, Kuwait போன்ற நாடுகள்ல எங்கெங்கெல்லாம் அமெரிக்கனுடைய பேசஸ் இருக்கோ அங்கதான் ஹவுதிகள் குறி வைப்பாங்க. அப்படி குறி வச்சா அந்த நாடுகளும் ஈரானை சப்போர்ட் பண்றதை நிறுத்திட்டு தாக்குதல்ல இறங்கிடுவாங்க. இப்படிதான் இந்த இடத்துல இஸ்ரேல் ஈரான் இடையிலான பிரச்சனையில அமெரிக்கா நுழையிறதன் மூலமாக பெரிய ஒரு போர் உருவாகிறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருது. நான் இப்ப சொல்லியிருக்கிறது இந்த பிரச்சனை பெரிய போராக மாறுறதுக்கான ஒரு சாத்தியம் தான். இது மாதிரி பல்வேறு ஆங்கிள்கள்ல இந்த போர் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, திரும்பவும் அதே கேள்விதான் வருது. அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் இந்த போர்ல ஈடுபடுவாரா மாட்டாரா அப்படிங்கிற கேள்விதான். இன்னைக்கு செய்தியாளர்கள்ட்ட பேசின டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க இஸ்ரேலை தாக்குதலை நிறுத்த சொல்ல முடியாது அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஆனா ஈரான் என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் எங்க மேல தாக்குதல் நிறுத்தினாதான் நாங்க பேச்சுவார்த்தைக்கே வருவோம், எங்களை யாரும் மிரட்டி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த மாட்டாங்க அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருக்காங்க. அமெரிக்காவும் அதை வலியுறுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஈரான் பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கான வாய்ப்பும் குறைஞ்சிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்ல, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை தொடர்பாக தொடர்ந்து டிகோட் நிகழ்ச்சியில வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்ம. அதுல கடந்த 2 வீடியோக்கள் நம்ம சொன்ன விஷயம் என்னன்னா, ஈரான் அணு ஆயுதத்தை விரைவில் தயாரிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலை இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் சொல்லுதே தவிர அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் அதை மறுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோக்களுடைய லிங்க்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிரேட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். அமெரிக்காவினுடைய உளவுத்துறை இயக்குனர் துளசி கபார்ட் மார்ச் மாதம் செனட் சபையில சொன்ன தகவல் என்னன்னா, ஈரான் இப்போதைக்கு அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கான எந்த விதமான முயற்சியிலும் இல்லை, அப்படி எந்த தகவலும் எங்ககிட்ட இல்லைன்னு அமெரிக்காவினுடைய செனட் சபையில சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கேள்வி கேட்கும்போது அவங்க கொடுத்த தகவல் தப்பு அப்படின்னு சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப். அதாவது அமெரிக்காவுடைய உளவுத்துறை இயக்குனர் சொன்னதே தப்புன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. டொனால்ட் ட்ரம்ப் பேசின கொஞ்ச நேரத்திலேயே உளவுத்துறை இயக்குனர் துளசி கபார்ட் அவங்களும் இல்ல, நான் சொன்ன கருத்தை தப்பாக மீடியாஸ் எல்லாம் போர்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிற முயற்சியில தான் இருக்காங்க, விரைவில் அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கிற நிலைமைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தோட தானும் ஒத்து போறதாக சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்காவில இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, டொனால்ட் ட்ரம்ப் பிரஷர் பண்ணி துளசி கபார்டா அப்படி பேச வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர். இஸ்ரேலுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க போய் ஈரானோட சண்டை போட்டுக்கிட்டோம், அதுக்காக ஏன் அமெரிக்காவில இருந்து ராணுவ வீரர்களை அனுப்பி அவங்கள வந்து பலி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க எழுப்புற முக்கியமான கேள்வி. சரி, நான் இந்த வீடியோனுடைய ஓப்பனிங்ல சொன்ன அந்த அணு உலை பிரச்சனைக்கு வருவோம். ஈரானுக்கு பெர்ஷியன் கல்ஃப் கடலை ஒட்டி இருக்கிற புஷஹர் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு அணு உலை இருக்கு. இப்பவும் அது நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அணு உலை மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்கன்னா பல நூறு கிலோமீட்டர்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னு இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி